Merry Christmas and a Happy New Year. The Chennai Silks, let the celebrations begin.
சமீபத்தில் தென் மாவட்டங்களை புரட்டி போட்ட கனமழை மற்றும் வெள்ளத்தின் போது வந்து அமைச்சர் மனோ தங்கராஜ் சொன்ன ஒரு விஷயம் பெரிய அளவில் விமர்சனத்தை ஏற்படுத்தி இருந்துச்சு. கொஞ்சம் பரபரப்பாக விவாதிக்கப்பட்டுச்சுன்னு கூட சொல்லலாம். அமைச்சர் அந்த விஷயத்தில் என்ன சொன்னார் அப்படின்னா, வானிலை முன்னறிவிப்புகள் வந்து ரொம்ப துல்லியமாக இல்லைன்னும், ஸோ அதனால தான் இந்த அளவுக்கு பெரிய அளவில் மழை பெய்யும் அப்படிங்கிறத அரசும் எதிர்பார்க்கல, அதன் காரணமாக தான் பாதிப்புகள் கொஞ்சம் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது போல அமைச்சர் சொல்லியிருப்பார். ஸோ அமைச்சர் சொன்னதுக்கு இன்னைக்கு மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் கூட பதில் கொடுத்திருக்காரு. அதாவது வானிலை முன்னறிவிப்புகள் கரெக்டாக தான் இருக்கு, தமிழக அரசு தான் வந்துட்டு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை போதிய அளவுக்கு கவனம் காட்டல அப்படிங்கிறது போல தமிழ்நாடு அரசு மீதையும் புகார் சொல்லியிருப்பாரு. ஸோ இந்த விஷயம் இந்த பிரச்சனையெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், அரசியல் சார்ந்த பிரச்சனைகள் ஒரு பக்கம் பார்க்கும்போது உண்மையிலேயே வானிலை சம்பந்தப்பட்ட அறிக்கைகளை வந்துட்டு முன்கூட்டியே நம்ம துல்லியமாக தெரிந்து கொள்ள முடியுமா? ஒருவேளை நம்ம எல்லாரும் சாதாரண மக்கள் கூட தெரிந்து கொள்ளும் அளவுக்கு அந்த முன்னறிவிப்புகள் வந்து நம்மளுடைய கைக்கே ரொம்ப ஈஸியாக கிடைச்சது அப்படின்னா, அதாவது மேலும் துல்லியமாக இப்போ இருக்கிறத விட இன்னும் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் அக்யூரேசியாக வந்து அந்த வானிலை அறிவிப்புகளை நமக்கு கைக்கு கிடைச்சா எப்படி இருக்கும்? அதுக்கான ஒரு நடவடிக்கை தான் இப்போ நாசா மற்றும் ஐபிஎம் எடுக்க தொடங்கியிருக்காங்க. அதாவது ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னால் நம்ம பார்த்தோம் அப்படின்னா வானிலை முன்னறிவிப்புகளை வந்து ஓரளவுக்கு துல்லியமாக அடுத்த எத்தனை நாட்களுக்கு கணிக்க முடியும்னா ஒரு அஞ்சு நாட்களுக்கு கணிக்கலாம். ஆனால் இப்போ இருக்கக்கூடிய டெக்னாலஜி வச்சு பார்க்கும்போது குறைஞ்சது ஒரு ஆறு நாட்களுக்காவது வானிலை முன்னறிவிப்புகளை வந்து ஓரளவுக்கு துல்லியமாக நம்மளால் கணிக்க முடியும். அதே போல் சூறாவளி போன்ற விஷயங்களை வந்துட்டு ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தோம்னா வெறும் இருபத்தி நான்கு மணி நேரத்துக்கு முன்னாடி தான் ஓரளவுக்கு கணிக்கிறதுக்கான வாய்ப்பு இருந்துச்சு. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய டெக்னாலஜி வச்சு பார்க்கும்போது ஒரு மூணு நாட்களுக்கு முன்னாடியே இந்த ஹரிக்கன் மாதிரியான சூறாவளி போன்ற விஷயங்களை வந்து நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். ஸோ அந்த அளவுக்கு டெக்னாலஜி கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ் ஆகிட்டே இருக்கு. இதை எப்படி கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்னா, நாசா மற்றும் மற்ற நாடுகள் அனுப்பியிருக்கக்கூடிய சேட்டலைட் கொடுக்கக்கூடிய டேட்டா எல்லாத்தையும் வச்சு அதை எல்லாத்தையும் ஒரு ஆய்வுக்குட்படுத்தி அதன் மூலமாக தான் இதனுடைய ஒரு முடிவுக்கு வருவாங்க. அந்த ஒரு புயல் உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, அந்த புயலுடைய பாதை இந்த அளவுக்கு இருக்கும், அது வளிமண்டலத்தில் மேலடுக்கு சுழற்சி காரணமாக ஏற்படுதா இல்லை வேற எந்த காரணத்தினால அந்த புயலோ சூறாவளியோ ஏற்படுது, அது எந்த பக்கமாக கரையை கடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, இது எல்லாத்தையுமே சேட்டலைட் கொடுக்கக்கூடிய டேட்டாவை வச்சு தான் கால்குலேட் பண்ணுவாங்க. அப்படி கால்குலேட் பண்ணும்போது எந்த இடத்துல இப்போ ஏற்பட்ட மிக்ஜாம் புயலாக இருக்கட்டும், இல்லை தென் மாவட்டங்களில் ஏற்பட்ட புயலாக இருக்கட்டும், அதுவும் இல்லை சமீபத்தில் ஆஸ்திரேலியாவில் ஏற்பட்ட ஜாஸ்பர் புயலாக இருக்கட்டும், இந்த புயல் சமயத்தின் போது இவ்வளவு கரெக்டாக கால்குலேட் பண்ணியுமே கூட எதனால வந்து இவ்வளவு பெரிய மழை வரும் அப்படிங்கிறத கணிக்க தவறுனாங்க அப்படின்னு பார்க்கும்போது இந்த எல்லா புயலுக்கும் சொல்லி வச்சது போல ஒரு பேட்டர்ன் ஃபாலோ பண்ணப்பட்டிருக்கு. அது என்ன அப்படின்னா, இந்த புயலினுடைய வேகம் வந்து ரொம்ப ஸ்லோவாக இருந்திருக்கு இந்த எல்லா இடங்களிலும். இத்தனைக்கும் தென் மாவட்டங்களில் ஏற்பட்டது ஒரு புயல் இல்லை, ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி தான் என்றாலுமே கூட அதனுடைய வேகமும் கூட ரொம்ப ஸ்லோவாக இருந்திருக்கு. அதாவது கரைக்கு பக்கத்தில் வந்துட்டு ரொம்ப கிட்டத்தட்ட ரொம்ப நேரமாக அது நிற்பது போலவே அவ்வளவு மெதுவாக நகர்ந்ததன் காரணமாக தான் இவ்வளவு பெரிய மழை பொழிவை தென் மாவட்டங்களே இருக்கட்டும், இல்லை chennai யில் மிக்ஜாம் புயல் கொடுத்ததா இருக்கட்டும், இல்லை நான் ஆஸ்திரேலியாவில் சமீபத்தில் கொடுத்த ஒரு பெரிய வெள்ளத்துக்கான காரணமாக இருக்கட்டும், ஸோ இந்த வேகத்தை கணிக்க தவறியதன் காரணமாக தான் இவ்வளவு பெரிய மழை வரும் அப்படிங்கிறத யாராலையும் எதிர்பார்த்திருக்காம இருந்திருக்காங்க. அதனால தான் துல்லியமாக சொல்ல முடியல அப்படின்னு ஒரு காரணம் சொல்லப்பட்டே இருக்கு. ஸோ இந்த விஷயம் எல்லாத்தையும் போக்குறதுக்காகத்தான் நாசாவும் ஐபிஎம் நிறுவனமும் சேர்ந்து ஒரு ஏஐ டெக்னாலஜியை வந்து உருவாக்க திட்டம் போட்டிருக்காங்க. வாட்சன் எக்ஸ் டாட் ஏஐ அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய ஒரு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் தொழில்நுட்பத்தை தான் இப்போ உருவாக்கியிருக்காங்க. இது எப்படி செயல்படும்னா, சாட் ஜிபிடி, பார்ட் மாதிரியான ஏஐ டெக்னாலஜிலாம் எப்படி செயல்படுதோ அது மாதிரி தான் இதுவும் செயல்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் அதே நேரத்தில் இது எந்த அடிப்படையில் செயல்படுதுங்கிறது தான் இதில் முக்கியமான விஷயம். இந்த ஏஐ டெக்னாலஜியை உருவாக்குனது ஐபிஎம் நிறுவனம். ஆனால் இந்த ஏஐ டெக்னாலஜிக்கான சோர்ஸ் டேட்டா எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய விஷயம் தான் இப்போ நாசா வந்து இதில் இணைஞ்சிருக்காங்க. அதாவது நாசா கிட்ட இருக்கக்கூடிய எல்லா டேட்டா, தகவல் தொழில்நுட்பம் விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்துட்டு இந்த ஏஐ கிட்ட கொடுக்குமாறும், இந்த ஏஐ வந்து அதில் இருக்கக்கூடிய டேட்டாவின் அடிப்படையில் அந்த வானிலை முன்னறிவிப்புகளை இதுவே முன்கூட்டியே ஓரளவுக்கு துல்லியமாக கணிச்சு சொல்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லப்பட்டிருக்கு. அதாவது இப்போ எப்படி இருக்கிறாங்கன்னா, ஏற்கனவே இருக்கக்கூடிய டேட்டா எல்லாத்தையும் வந்து பல மணி நேரமாக சோதனைகளுக்கு உட்படுத்தப்பட்டு அதிலிருந்து ஒரு டேட்டாவை வந்து இவங்களே எடுத்து மேனுவலாக பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மேனுவலாக டேட்டா எடுக்கக்கூடிய விஷயத்தை தான் இந்த ஏஐ வந்துட்டு ஒட்டுமொத்தமாக ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் தொழில்நுட்பத்தின் மூலமாக அதுவே ரொம்ப ஈஸியாக எடுத்து கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லப்பட்டுள்ளது. ஆனால் இதில் இயற்பியல் கோட்பாடுகள் வந்துட்டு ரொம்ப துல்லியமாக கொடுக்கப்படாட்டாலுமே கூட இதுக்கு முன்னால் ஏற்பட்ட அந்த ஹிஸ்டரியை வச்சு ஒரு டேட்டாவை வந்து இதுவே எடுத்துக்கொண்டு அந்த ஹிஸ்டரியின் அடிப்படையிலையும் இப்போ இருக்கக்கூடிய டேட்டாவின் அடிப்படையிலையும் என்ன முன்னறிவிப்புகள் வரலாம் அப்படின்னு இதுவே கணக்கிட்டு ஒரு சில நிமிஷங்கள்லேயே நமக்கு வந்து வானிலை முன்னறிவிப்புகளை கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. இதை வச்சு பார்க்கும்போது பல மணி நேரமாக ஒரு டேட்டா வச்சு மேனுவலாக நம்ம எடுக்கிறதுக்கும் இதுவே இருக்கக்கூடிய ஏற்கனவே இருக்கக்கூடிய ஹிஸ்டரியை கால்குலேட் பண்ணி இப்போ இருக்கக்கூடிய டேட்டாவையும் அது கூட கம்பேர் பண்ணி ஒரு முன்னறிவிப்பை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதன் மூலமாக பொதுமக்கள் அவங்களே வந்துட்டு ரொம்ப ஈஸியாக தெரிந்து கொள்ளும் வகையில் இந்த வானிலை முன்னறிவிப்புகளுக்கான ஒரு டெக்னாலஜி வரும் காலத்தில் ரொம்ப ஈஸியாக மாற்றப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. அதாவது இப்போ இருக்கக்கூடிய தகவலின்படி ஒரு சில பேர் மட்டும்தான் இந்த டேட்டாவை எடுத்து அதுக்கான முன்னறிவிப்புகளை கொடுக்குறாங்க. அரசாங்கத்தின் ஒரு அமைப்புகளாக இருக்கட்டும், இல்லை வெதர்மேன் மாதிரியான தனியார் அமைப்புகளை சேர்ந்த ஒரு சில தனியார் வானிலை முன்னறிவிப்பாளர்கள் இருக்காங்க. ஆனால் இந்த ஒரு ஏஐ வந்துருச்சு அப்படின்னா பொதுமக்கள் அவங்களுக்கு தேவையான இடத்துக்கு ரொம்ப துல்லியமான வானிலை முன்னறிவிப்புகளை அவங்களே தெரிந்து கொள்ளும் வகையில் இந்த ஏஐ டெக்னாலஜி உருவாக்கப்பட்டு இருக்கிறதாகவும் சொல்லப்பட்டுள்ளது.
Merry Christmas and a Happy New Year. The Chennai Silks, let the celebrations begin.